அரசியல் கட்சிகள் ஆளுநர்களா இருக்காங்க இல்ல, அவங்க தோத்திரம் மக்களுக்கு நன்மை செய்கிறாங்க, நல்லது செய்கிறாங்க. செய்யறாங்களா இல்லையா? செய்யறாங்களா இல்லையா? அவங்க எடுத்து போக மிச்சமாவது செய்கிறார்களா இல்லையா? செய்கிறாங்க. ஆனா ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அவர்கள் செய்கிறது எல்லாமே எனக்குரிய பங்காக்கும். அல்லேலூயா. ஏன்னு கேக்குறீங்களா? ஒவ்வொரு பொருள் வாங்கும் பொழுது நீங்க வரி கட்டுறீங்கல்ல, அது உங்களுக்கு திருப்பி தர வேண்டியதுதான், அது உங்களுக்குரிய பங்கு. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், என்னை கிருபை பெற்றவன் என்றும் அபிஷேகம் உள்ளவன் என்றும் தாலந்து நிறைந்தவன் என்றும் சொல்லுகிறார்கள். என்னிடத்தில் இருக்கிறவைகள் எல்லாம் என்னுடையவைகள் அல்ல, உங்களுக்கு தர வேண்டிய உங்களுடைய பங்குகள் என்னிடத்தில் இருக்கிறது. ஒரு ஆமென். அல்லேலூயா. இந்த இந்த அமேசான்ல இன்னொன்னு என்னது என்னது பிளிப்கார்ட், அடுத்து பீசோவா பீசோவா ஈசோவா மீசோவா, அது எங்க இருக்கு? நம்ம ஊர்லயா? கழுத தெரியாம போச்சே. அப்ப கவனிங்க, இவங்க எல்லாம் இந்த டெலிவரி பண்றவங்க காலையில நீங்க பார்த்திருக்கீங்களா? காலையில இந்த டெலிவரி பண்ணிட்டு கொடுத்துக்கிட்டே நடக்கிறவங்களை காலையில பார்த்திருக்கீங்களா? அவங்க பின்னால ஒரு பெரிய சுமை அப்படியே அப்படியே போவாங்க. ஆனா நம்ம அவங்கள பார்க்கும்போது நம்ம நினைப்போம், ஓஹோ இவர்கிட்ட நிறைய இருக்குன்னு. ஆனா உண்மையிலே அவர்கிட்ட இருக்கு, ஆனா அவருக்குள்ளது இல்லை. இதெல்லாம் யாரோ ஒருவருடைய ஆ யாரோ ஒருவருடைய பங்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இந்த பேதுருடைய இருதயத்திற்குள்ள தன்னுடைய பங்கு இயேசுவினிடத்தில் இருக்கிறது. இயேசுவினிடத்தில் இருக்கிற தன்னுடைய பங்கை பூரணமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று யாருக்கு விருப்பம் இருந்துச்சு? அந்த விருப்பம் உங்களுக்கு வந்தா இன்னைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா. இந்த சபையில் இருக்கிற வாலிபர்களுக்கு சொல்றேன், முதியவர்களுக்கு சொல்றேன், சகோதரர்களுக்கு சொல்றேன், அப்பா எனக்குரிய பங்கு யாரிடத்தில் இருக்கிறது? இயேசுவினிடத்தில் இருக்கிறது. என் குடும்பத்திற்குரிய பங்கு இயேசுவினிடத்தில் இருக்கிறது. அப்போ இன்றைக்கு நான் ஆராதனை முடித்து போகும் பொழுது என் பங்கை வாங்காம போக மாட்டேன். நல்ல வார்த்தை. அல்லேலூயா. கூடாதுங்கிற வார்த்தையை நான் எதிர்பார்த்தேன். நீங்க அடுத்த லெவலுக்கு போய் வாங்காம போகவே அல்லேலூயா கிடைக்கும். அதுதான் இந்த யாருடைய கிருபை தெரியுமா? யாக்கோபுனுடைய கிருபை. நீர் என்னை ஆமே தோத்திரம் ஆசீர்வதித்தால் ஒழிய. அத அத பேதுரு சொன்னா எப்படி சொல்லி இருப்பார்? ஏன் பங்க யாக்கோபு சொன்னது ஆசீர்வாதம். பேதுரு அதே வேடை பயன்படுத்தி இருந்தா என்ன சொல்லியிருப்பார்? எனக்குரிய பங்க எனக்கு தராம நான் உம்மை விட மாட்டேன். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு காலையில இந்த பரிசுத்த ஆராதனையில மூணு மணி ஆனாலும் சரி, நாலு மணி ஆனாலும் சரி, மக்களை ஏழு மணி ஆனாலும் சரி, பங்கு வாங்காம.